ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அபி வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மாலாம் வர வச்சிடுறாங்க. அனு வந்ததுக்கப்புறம் பயங்கரமாக காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாங்க. என்ன அபி, நம்ம ஒரு பொண்ணு வாழ்கிற இடத்துல அவங்க வீட்டில் பிரச்சனைனா அவங்கள போய் திட்டலாம், ஏதாவது பண்ணலாம். ஆனால் நம்ம பொண்ணே பிரச்சனையாக இருந்தால் நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது? ஏமா இப்படி உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிற அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க ஆண்டாள்லேருந்து எல்லாருமே. அதெல்லாம் முடியாது, நான் சொன்னால் சொன்னது தான் அப்படின்னு தான் தோன்றித்தனமாக அபி முடிவெடுக்கிறாங்க. என்ன ஒரு பொண்ணுக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்களா? அது எப்போ நடந்துச்சுனே தெரியாது. ஆனாலும் இந்த பிள்ளை ஒத்த காலில் நிற்கிது, நான் போய் தான் தீருவேன் அப்படின்னுட்டு அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இங்கே இருப்பேன், நீங்கள் ரொம்ப என்னை கம்பல் பண்ணி நான் எங்கேயோ போயிடுவேன், நான் எங்கேயோ போகணுமா இல்லை உங்கள் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க என்னங்க பண்ண முடியும், ஒன்றும் சொல்ல முடியல. ராகவ் செம்ம காண்டாகிறாரு. நீங்கள் ஏன் இப்போ கத்துறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு தப்புமே பண்ணாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு வாயை அடைக்கிறாங்க. ராகவ்னால ஒன்றுமே பண்ண முடியலைங்க. முன்ன மாதிரி இருந்தால் கூட போடி அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு போயிடுவார். ஆனால் இப்போ என் மனசுக்குள்ளே ஃபுல்லாக அபியத்தானே பூட்டி வச்சிருக்காங்க. அதனால அவரை வெளியில் விடவும் முடியலை, இன்னொருத்தைய வீட்டுக்குள்ளே விடவும் அதாவது இதய வீட்டுக்குள்ளே விடவும் முடியலை. நல்லா அப்படி போட்டு போட்டு பூட்டி வச்சிருக்காரு அபியை. அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே முரளிக்கும் மாமியாவுக்கும் சந்தோஷம் தாங்கலை. அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, அபியை விட்டுட்டா எனக்கு சந்தோஷம், அதுக்கப்புறம் நான் ஜாலியாக என் அபியோட நான் வாழ்வேன் அப்படிங்கல. அபி புராணம் பாட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சுந்தரி சொல்ல, சரி விடுங்கத்த, என்னை கொஞ்சம் கொஞ்ச நேரம் சந்தோஷமாக பேச விட மாட்டீங்களே அப்படிங்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா வக்கீலை பார்க்க போயிடுறாங்க ராகவும் அபியும். டைவர்ஸ் உங்களுக்கு ஏன் வாங்க விரும்புறீங்க அப்படிங்கல, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை அவ்வளவுதான் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் சைன் பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தா மௌன ராகம் பாட்டு ஓடிட்டு இருக்கு. மன்றம் வந்த தென்றலுக்கு அப்படியே ராகவ் பார்க்குறாரு, அழுதுகிட்டே தான் போடுறாரு. ஒன்றும் சொல்ல முடியல, என்ன பண்ணுறது, ஏன்னா தப்பு பண்ணிட்டோம்னு அவர் குற்ற உணர்வு இருக்கு இல்லையா, அதனால கையெழுத்து போட்டுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. மதுக்கிட்ட பேசுகிறாங்க. கண்டிப்பாக ராகவுக்கு உங்களுக்கு நான் சேர்த்து வைப்பேன், கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படிங்கிறாங்க அபி. எங்கள் பக்கம் பார்த்தீங்கன்னா மதுவையும் மண்டையை கழுவுறாங்க. எனக்கு என்னமோ கஷ்டமாக தான் இருக்குது அபி பேசுகிறப்ப, ஆனாலும் என்னை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, எனக்கு ராகவ் கூட ஒன்று சேரணும் ஆசை வந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இதைத்தானே ஆசைப்பட்டோம், இதைத்தான் எதிர்பார்த்தோம் அப்படின்னு அத்தா மாமியாக்காரியும் மருமையனும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மது, இனிமேல் உன் வேட்டையை ஆரம்பி, உன் இஷ்டம் போல், உன் ராகவ் உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. ரொம்ப thanks aunty அப்படின்ட்டு போயிடுறாங்க. மது என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு இங்கே அபி கீழே இருக்க பார்த்துட்டு மேலே போகிறாங்க ரூமுக்கு. இவர் செம்ம காண்டில் செம்ம டென்ஷன் அப்படி படுத்து கிடக்குறாங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. அபிக்கு மேலே போக மனசே வரல, கீழவே இருக்காங்க. அபிக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருக்காங்க. கீழே மேலே போக விடாமல் பார்த்தீங்கன்னா நம்ம மது மேலே போயிடுறாங்க. போயிட்டு அப்படியே ராகவை பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ராகவ்கிட்ட பேசலாம்னு வந்தமே தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு கிட்டக்க போய் உட்காடுறாங்க. ராகவ் ராகவ் அப்படிங்கிறாங்க. இவர் நல்லா செம்மையாக மதை போட்டுட்டு தூங்குறாரு, தூக்காத போட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்களா. ராகவ் ராகவ்னு கிட்டக்க போகிறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, ரொம்ப நேரம் ஆச்சா மறுபடியும் போவோம் மேலே போவோம் அப்படின்ட்டு மேலே போகிறாங்க. இங்கே ஐயோ மேலே போகிறாளே, மது போயிருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு அபியை எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் என் ரூமுக்கு போகிறத இவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க இல்லை இந்த வர்றேன் அத்தை அப்படின்னு, இல்லைம்மா எனக்கு கொஞ்சம் கால் வலிக்குது, கால் வலிச்சா அப்படின்னு அபி சொல்ல, இல்லை கொஞ்சம் தைலம் தேய்ச்சி விட்றியா அப்படிங்கிற தைலத்தை எடுக்க போகிறாங்க. அப்பாடா போக விடாமல் பண்ணியாச்சு அப்படின்னு நினச்சா, நான் என்ன உன் மருமகளா, இந்தாங்க உங்களுக்கு மருந்து கொடுத்துருக்கேன், உங்கள் காலுக்கு நீங்களே தேய்ச்சிக்கோங்க அப்படின்னு போகிறாங்களா. உடனே பார்க்குறாங்க, இவளுக்கு வாழ்க்கை அந்து போகுதுன்னு தெரிஞ்சிருந்தும் ஆணவத்தை பார்த்தியா, உன் ஆணவத்தை அடக்க தாண்டி எனக்கு வழி விட்டுருக்கான், போ போ அப்படிங்கிறாங்க. இங்கே மேலே போகிறாங்களா, போனோன்னே கரெக்டாக மது வந்து கரெக்டாக ராகவை பார்த்து ரசிக்கிறாங்க. என்ன மது வந்து ராகவ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கல, என்னதான் வேணான்னு விட்டு கொடுத்தாலும் அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கையில நம்ம மனசு ஏன் பக்குங்குது, அப்போ ராகவ் விட்டு கொடுக்க மனசு வரலையா அப்படின்னு ராகவ் அபி நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தா சரி என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், இவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு மெல்ல பார்க்குறாங்க. ஆனால் இவர் நல்லா தூங்குறாரு, இவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு, இவ என்ன பண்ணுறா அப்படிங்கல கரெக்டாக கிட்டக்கு போயிட்டு I love you Raghav, உன்னை நான் அடைய நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கரெக்டாக நெத்தியில் முத்தம் எடுக்கிறாங்களா. மது அப்படிங்கிறாங்க. படக்குன்னு நிமிந்துடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படியே அபிக்கு தாங்க முடியல. அபியே நினைக்கிறாங்க நம்ம ஏன் இவ்வளோ பதட்டப்படுறோம் அப்படின்ட்டு கிட்டக்க வந்துடுறாங்களா. மது என்ன பண்ணுறீங்க? இல்லை சும்மா நான் அதை தூசி இருந்த மாதிரி இருந்துச்சு அதான் அப்படிங்கல. சரி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், நான் தான் கீழே இருந்தேனே. இல்லை நான் மறந்த வாக்கில் நீங்கள் இருப்பேன்னு வந்துட்டேன், உங்களை காணோம். அடுத்து ராகவ் தூங்கிட்டு இருந்துச்சாரா, அதனால அது தூசி இருந்ததை பார்த்து தட்டி விட்டேன், வேற ஒன்றும் இல்லை, அதுவும் நீ சொன்னதுனால தான், நீங்கள் தானே சொன்னீங்க ராகவனோட சேர்த்து வைக்கிறேன்னு, அதனால நமக்கு வரப்போகிற கணவன் தானேன்னு உரிமையில பண்ணிட்டேன். ஏன் அபி நான் தொடக்கூடாதா, முத்தம் கொடுக்கக்கூடாதா? இல்லை நீங்கள் கீழே குனிஞ்சிட்டு இருக்க பார்க்கையில ஏதோ முத்தம் கொடுக்குற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்களா. உடனே மது பார்த்துட்டு ஏன் அபி நான் முத்தம் கொடுக்கக்கூடாதா, எனக்கு தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே, கல்யாணம் ஆக போகிற புருஷன் தானே, அப்புறம் என்ன அப்படிங்கல. இங்கே பாருங்க மது, உங்களுக்கு வரப்போகிற புருஷன் தான், நான் இல்லைங்கள, நான் தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் இன்னும் கல்யாணம் ஆகலை இல்லை, ஆனதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கோங்க அப்படிங்கல. என்ன அபி அது கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்னமோ ஆயிடுச்சு, இப்போ என்ன ஒரு முத்தம் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்களே தான் சொல்லிட்டீங்களே அப்புறம் என்ன அப்படிங்கல. இங்கே பாருங்க எனக்கும் அவருக்கும் இன்னும் முறையாக டைவர்ஸ் ஆகலை, டைவர்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாணம் ஆகி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் ஒன்றும் சொல்ல போலையே. ஆனால் இப்போதைக்கு இந்த வீட்டில் இது ஏன் வீடு, இது ஏன் ரூமு, இப்போதைக்கு அவர் ஏன் புருஷன் அப்படிங்கையில நீங்கள் தயவு செஞ்சு சரி அபி நான் போகிறேன். என்னடி ஏன் ராகவ்கிட்ட நான் முத்தம் கொடுக்க போகிறது உனக்கு பிடிக்கலையா, இது ஓ வீடுங்கிறியா, ஓ ரூமுன்னு சொல்கிறியா, இரு இரு உன் கையை வச்சே உன் கண்ணை குத்தி இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு இந்த வீட்டில் நான் ராணி மாதிரி வாழ்ந்து காமி பண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசில் நினச்சிட்டு வர்றாங்க. என்னாச்சு மது, மாட்டிக்கிட்டியா? நான்லாம் மாட்டலை, ஆனால் அவளுக்கு இன்னும் ஆசை இருக்கு ஆண்டி. என்னம்மா சொல்கிற? ஆமாம் அப்படின்னு நடந்ததை சொல்ல, பாத்தியா முரளி எப்படி பேசியிருக்கா பாரு, டைவர்ஸ் ஆக போதுன்னு தெரிஞ்சும் அப்படியே புருஷன் மேலே பொங்குறா அப்படிங்கல. சரி விடுங்க ஆண்டி, கொஞ்ச நாளைக்கு தானே அணைய போகிற விளக்கு அப்படித்தான் அப்படின்றீங்க. பாருங்க மது, இப்போ இதுதான் ஆரம்பம், நாளைக்கு இதே மாதிரி எங்கே உட்காந்தாலும் சரி நீ போய் டக்குன்னு தோளில் சாஞ்சு கட்டிப்பிடி, எல்லாம் பண்ணு, அப்போ அதை அவளை வெறுப்பேற்றிட்டே இரு, அப்போ அவளுக்கே தெரியணும், ச்சே நமக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லை, அவள் யாரையோ கட்டிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு அவள் அப்படி நினைக்கணும் அப்படிங்கிறாங்களா. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அவன் ராகவுக்கும் மனசுக்குள்ளே தப்பு பண்ணிட்டோம்னு குற்ற உணர்வு இருக்குது, அதனால நீ எது பண்ணாலும் உன்னை ஓங்கி அடிக்கவும் மாட்டான் திட்டவும் மாட்டான், நீ பயப்படாத அப்படிங்கிறாங்க. பாவங்க எதுவுமே தெரியாத அபி என்ன பண்ணுறாங்க, நல்ல பிள்ளையா நம்பிட்டு இருக்கிறாங்க மதுவை.
அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம பத்திரிக்கையெல்லாம் அடிக்கணும், நல்லா பெருசாக கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறாங்களா. அபி சொன்னகையோட பாட்டி என்ன பண்ணுறாங்க, அபி நீ வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிற, அதுக்கு அப்புறம் போகிறேன்னு சொல்லியிருக்க, அதோட விடு, பெருசாக கல்யாணம் பண்ணுறது சிறுசாக பண்ணுறதெல்லாம் நீ பேச வேணாம், அது எப்படி நான் இன்னும் தலைமையேற்றி பண்ண போகிறேன் அப்படிங்கல, நான் பெருசாக தான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. இவளை என்ன சொல்கிறதுன்னு புரியலையே அப்படின்னு பாட்டி மயங்குறாங்க. அபி மேலே பாசம் வச்சுட்டதுனால ஒன்றும் பண்ணவும் முடியலை. அனு அழுகுறாங்க, தங்கச்சி அபி நீ போயிட்டா நான் மட்டும் ஏன்டி இந்த வீட்டில் இருக்கணும், நானும் போகிறேன். ஐயோ அப்படிலாம் நினைக்காதக்கா, உனக்கு ஆகாஷ் உன் மேலே உயிராக இருக்காருக்கா, ராகவ் மாதிரி இல்லைக்கா அப்படிங்கிற உடனே ஆகாஷ் கோவம் வந்துடுது. என்ன அபி இப்படிலாம் சொல்கிறீங்க, என் அண்ணன் உங்கள் மேலே உயிராக இருக்கான்னு தெரியுமா, ஆனால் இன்னொருத்திட்ட உயிரை கொடுத்துருக்காரு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு விடுங்க குட்டி பாஸ் அப்படின்னு போகிறாங்க. கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறாங்க, பட்டு புடவை நகையெல்லாம் எடுக்கிறாங்க, எல்லாத்தையுமே அபி தான் பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் எந்த இதுவுமே எதிர்ப்பு சொல்ல முடியலை. ஏன்னா அவர் தப்பு பண்ணிட்டோங்கிற நினப்பில் இருக்காரு. கல்யாண நாளும் நெருங்க வந்துட்டு இருக்கு. பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. அஞ்சலி ரொம்ப தவிக்கிறாங்க, இந்த குழந்தை பிறக்காமலே போயிடக்கூடாதா அப்படிங்கல. வேகமாக அக்கா என்னக்கா அப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு அபி சொல்ல, ஆமாம் அபி நீ இந்த வீட்டிலே இருக்கணும், அதுதான் எனக்கு ஆசை அப்படிங்கல. என்னைய விட இந்த குழந்தைய விட நான் பெருசா அப்படின்னு அபி சொல்ல, எனக்கு நீ முக்கியம் அபி, என்னமோ தெரியல, உன்னை வந்து என் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு இதாக வச்சிருக்கேன், நீங்கள் வச்சிருக்கீங்களே, ஆனால் உங்கள் தம்பி என் மேலே பாசம் இல்லையே அப்படிங்கிறார். கிறுக்கிச்சி மாதிரி சொல்கிறா. ஆனால் உன் மேலே உசுரே வச்சிருக்கான் ராகவ், அது தெரியலையாடி அப்படி தான் தோணுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் நடக்கலாம், இப்படி தான் போகலாம். அவங்க கல்யாண நேரத்தில் தாலி கட்ட போகையில் அந்த மதுவோட வெளிச்சம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்து அபி கண் திறந்து அதுக்கப்புறம் எந்திரடி மணமேடையை விட்டுட்டு அப்படி என் புருஷன்டி அப்படின்னு அபி சொன்னால் பார்க்கவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஒரு கருத்தை தெரிவிச்சு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.